Tower News நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமாவில் காமெடி நடிகர்களில் தனக்கென தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவர் வடிவேலு. அவரின் முகபாவனைகளுக்கு சிரிக்காதவர்களே கிடையாது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவராலும் ரசிக்கக்கூடிய ஒரு நடிகர். காலத்திற்கு ஏற்ப வடிவேலுவின் பழைய காமெடிகளும் மீம் மூலமாக புதுமையாக்கப்படுகிறது. இன்றைய இளைஞர்கள் வடிவேலுக்கென தனி இடத்தை வைத்துள்ளனர். இப்படிப்பட்ட வடிவேலுவின் அம்மாவை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? அவரின் அம்மாவின் பாசம் எத்தனை பேருக்கு தெரியும்? வாருங்கள் பார்க்கலாம். வடிவேலு மதுரையில் ஏழை குடும்பத்தில் பிறந்தவர். பிள்ளைமார் சமுதாயத்தை சேர்ந்தவர். வடிவேலுவின் அப்பா வடிவேல் சிறுவனாக இருக்கும்போது ஜோசியம் பார்த்திருக்கிறார். அப்போது ஜோசியர் சொன்னது, வடிவேலுவின் அப்பா இறந்த பிறகே வடிவேல் பெரிய பேர் புகழும் பணமும் பெறுவான் என்று சொன்னாராம். இந்நிகழ்விற்கு பிறகு சிறிது நாட்களில் வடிவேலுவின் அப்பா இறந்துவிட்டார். இறந்த பிறகு சிறிது காலத்திலேயே ஜோசியர் சொன்னது போல் பணம், பேர், புகழ் என எல்லாவற்றையும் பெற்றுவிட்டார். வறுமையிலேயே வாழ்ந்து இறந்துவிட்ட அப்பா தன் வசதியான வாழ்க்கையை பார்க்கவில்லையே என அப்பாவை நினைத்து அடிக்கடி கண்ணீர் விடுவாராம் வடிவேல். வடிவேலுக்கு அம்மாதான் தெய்வம். அவர் சென்னையில் இருப்பதை விட மதுரையில் வயதான தன் அம்மாவின் அருகிலேயே இருக்கத்தான் ஆசைப்படுவாராம். வடிவேலு சினிமா ஆசையில் சென்னைக்கு வரும்போது வடிவேலுவின் ஆசை கனவு என இரவும் பகலும் அம்மா வடிவேலுவை நினைத்து கொண்டு தன் மகன் நினைப்பதை சாதிக்க வேண்டும் என கடவுளிடம் வேண்டிக் கொண்டே இருப்பாராம். வடிவேலுவின் சிறிய வயதில் ஒரு கலரான பெண் வடிவேலுவை பார்த்து ஏ கருப்பா கருப்பா என கிண்டல் செய்துள்ளார். அதை பார்த்து வடிவேலுவின் அம்மா சொன்ன வார்த்தை மிகவும் வித்தியாசமானது. ஏண்டி, என் புள்ள கருப்பு தான், என் புள்ள கலரு நீ உன் தலையில வச்சிருக்க, ஆனா உன் கலரை என் புள்ள அவன் கால் பாதத்தில் வச்சிருக்கான்னு சொன்னாராம். உடனே அந்த பெண் அமைதியாக போய்விட்டாராம். எந்த ஒரு செயலை செய்தாலும் ஐயனாரை வணங்கி செய் என்று வடிவேலுக்கு அம்மா எப்போதும் அன்பு கட்டளை விடுவாராம். அதனால் வடிவேலு எப்போதும் ஐயனாரை வணங்கித்தான் எந்த செயலையும் செய்வாராம். இது பழக்கமாகவே அநேக படங்களில் கூட ஐயனாரப்பா என வசனத்துடன் சேர்த்து கொள்வார். அம்மாவின் இந்த கட்டளையை இன்று வரை பின்பற்றுகிறார் வடிவேல். வடிவேல் சென்னையில் இருக்கும் சமயத்தில் அம்மா நடு இரவு பகல் என எப்போது தொலைபேசியில் வாடா என்று அழைத்தால் மறுபேச்சு இல்லாமல் உடனே காரை எடுத்துக்கொண்டு மதுரைக்கு போய்விடுவாராம். இதுபோன்று வடிவேலுவின் அம்மாவிற்கும் வடிவேலுவிற்கும் பாசக்கதைகள் அதிகம். அம்மா மீது அலாதி பிரியம் கொண்டவர் வடிவேல்.